ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே ஒரு ஃபால்ஸ் வந்து வருது. அந்த ஃபால்ஸ் வந்து எல்லா டைமும் வராது தான், டிசம்பர் மாதத்துல தான் வருமா. அது கொஞ்சம் ரேர்னு சொன்னாங்க. அந்த ஃபால்ஸை நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஐயோ, நேரம் விழுந்திருப்பனே. இங்கே பாருங்க, இதான் அந்த ஃபால்ஸ். செம்மையாக இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அங்கே ஃபால்ஸு ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆனால் தண்ணி, ஏன்னா நான் முன்னாடி தடவை வந்து வரும்போது அது வந்து பார்த்ததே இல்லை. இப்போதான் பார்த்தி எப்போனா ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து தண்ணியை பார்க்குறேன். வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணிருக்காங்க இந்த ஃபால்ஸை. ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆனால் ஃபால்ஸ் மஜாவாக இருக்கு. அங்கே பார்த்தா நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறாரு. ஏன் போன தடவை வரும்போது இந்த ஃபால்ஸ் சுத்தமாக இல்லை, ஆனால் இப்போ சூப்பராக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. முன்னாடி சாமி பாட்டு பாடிட்டு வந்த ஃப்ரெண்ட்ஸ் இவங்க தான். அங்கே நிறைய பேர் வந்து உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, நம்ம ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிருக்காங்க. நானும் போயிட்டு என்ஜாய் பண்ணுறேன். ஓகே, இங்கே பாருங்க ஃபால்ஸு. ஆனால் இதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியாது, அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைக்காது யாருக்குமே. ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆனால் எந்த டைமும் கிடைக்காது, டிசம்பர் மாதம் மட்டும்தான் இது வந்து வருமாமா. பின்னாடி வந்து அதனோட அழகுமே ரொம்ப சூப்பராக இருக்கு. இப்போ இந்த ஃபால்ஸை போய் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரசிச்சுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இப்போ திரும்ப வந்து அப்படியே மேலே போக வேண்டியதான். கொஞ்சம் பாசியாக தான் இருந்தது, ஆனால் பரவாயில்ல. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததும் ஒரு ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஏறவே முடியல. ஆனால் எங்க ஆளுங்க மேலே போயிருப்பான்னு நினைக்கிறேன். நேரம் அவங்க போன வேகத்தை பார்த்தா எப்படியும் மேலே போயிருப்பாங்கன்னு தெரியுது. அவங்க போய் நான் பிடிக்கணும். அந்த ஸ்பைடர்மேன் படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பைடர்மேன்ல ஒரு சிலந்தி வரும் பார்த்தீங்களா, அந்த சிலந்தி தான் இந்த சிலந்தி. எப்படியோ நிஜ ஸ்பைடர்மேனை வந்து பார்த்தாச்சு. நாங்க அங்க போய் அந்த இடத்துல கூடு கட்டி இருக்கு, சம்மந்தமே இல்லாம. இங்க இருந்து எவ்வளவு நூல் விட்டுருக்கோம் பாரு, வேற லெவல்ல இருக்கு. எங்க அண்ணன் வந்து என்ன பண்ண அப்படின்னு யோகா பண்ணிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, யோகா பண்ணிட்டு இருக்காரு, வேற லெவல்ல பண்றாரு யோகா.
அதை ஒட்டிக்கும்.
ஃபைனலா வந்து யோகா பண்ணிட்டு அங்க வந்து நடந்து போயிட்டு இருக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து படிக்கட்டு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எவ்வளோ படிக்கட்டு இருக்குது அப்படின்னா 1263 படிக்கட்டு. இவ்வளோ தான் நடந்து வந்தது. அதுவும் படிக்கட்டு ரொம்ப ஹைட்டாக தான் இருக்குது. ஒரு சில பிளேஸ் வந்து ஹைட்டாக இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு சில பிளேஸ் வந்து நார்மலாக இருந்துச்சு. எப்படியோ 1263 படிக்கட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடந்து வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கல் பாறையாக தான் இருக்குது. ஃபுல்லாமே கொஞ்சம் கரடு முரடான ஒரு பாதையாக தான் இருக்குது. இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடந்து போகணும். இது கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ஆனால் இருந்தாலுமே ஈஸி தான். இங்கே பாருங்க, அதுக்கு இதில் கொஞ்சம் காலெலாம் வந்து பார்த்து தான் மூவ் ஆகணும். ஏன்னா இது படிக்கட்டு மாதிரி கிடையாது. இது கொஞ்சம் சேஃபாக தான் என்ன பண்ணப்ப நடந்து போய் ஆகணும். எங்காலங்க எங்கே போயிட்டாங்கன்னே தெரியலையே. ஒரு வழியாக மேலே கோயிலுக்கே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதான் நினைக்கிறேன். நம்ம எக்ஸசைஸ் பண்ணார் பார்த்தீங்களா பின்னாடி, யோகா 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 பண்ண பிரதர் பின்னாடி வந்துட்டே இருக்காரு பாருங்க. யோகா பண்ணி ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு. Boost is the secret of my energy. ஆனால் இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா yoga is the secret of our energy, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறாரு. அவருக்கு இன்னொரு எனர்ஜி ஏற்றுறதுக்கு சொல்லிட்டாப்ல. ஒரு வழியாக பர்வதமலையோட வந்து சென்டர் வந்து வந்தாச்சு.
பணியாரம் பணியாரம் இல்லையா?
இதான் பர்வதமலையோட சென்டரில் வந்து இருக்கும். நம்ம கூட நம்ம அண்ணன் எல்லாமே இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு வள்ளி முருகன் தெய்வானை ஒரு சுவாமி இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஐயப்பன் இருக்காரு, ஐயப்பன்.
விநாயகர்.
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர். இதை இந்த பிளேஸ் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா இது வந்து பர்வதமலையோட வந்து சென்ட்ரு. பாதி தூரம் வந்தாச்சு. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மலையோட வியூஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் ரசித்து ஃபோட்டோ எடுக்கிறதுனா அப்படின்னா ஃபோட்டோ எடுத்துக்கலாம், ரொம்ப கிளியராக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது உள்ளார பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில சுவாமி எல்லாமே இருக்குது. இங்கே சிவலிங்கம் எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இங்கே ஒரு சிவலிங்கம் எல்லாமே இருக்குது. அங்கே சுவாமிகள் வந்து உட்காந்துருக்காங்க. இதான் வந்து பர்வதமலையோட வந்து சென்ட்ரு. இந்த பிளேஸ் நம்ம வந்து வந்துட்டோம் அப்படின்னா
ஆமாங்க.
எங்க போனாலுமே விசேஷம் கிடையாது, இதுதான் பவர் நம்மளுக்கு.
நான் இங்க வந்துதான் வாழ்க்கை நல்ல நல்ல வாழ்க்கை எனக்கு. அதனால தான் கண்டினியூஸா வந்துட்டு இருக்கோம். இப்போ பவர் ஏத்து தான் நாங்க வந்தேன்.
அது வந்து இங்க வந்தாலே நம்ம வந்துகிட்டே இருப்போம், அதான் இங்க விசேஷம்.
உண்மை அவர் சொல்லி தான் நான் வருவேன்னு. நான் இங்க வர்றதுக்கு என்ன கேட்பேனா, ஐயோ வாயா பவர் ஏத்திட்டு வருவோம்.
திரும்ப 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 இங்க வந்துகிட்டே இருப்போம், அதுதான் இங்க விசேஷம்.
பவர் எனர்ஜி
ஆமா பவர் இப்படி இப்படிதான் சொல்லிட்டு வருவோம். நான் பவர் ஏத்திட்டு வருவோம்.
எனர்ஜி வேற, பவர் வேற.
நான் ஒரு 2 மாசம் கூப்பிட்டு இருந்தா வர
பவர் வேற. ஆமா
இதோடைய பவர் நம்ம வீட்டுக்கு மட்டும் கிடைக்கும்.
முடியல எங்களால. செப்டம்பர் 3 மாசம் இந்த செப்டம்பர் அக்டோபர் அப்படிங்களா?
எங்க அப்பா தான் இந்த மலை கூட்டு வந்து காமிச்சாரு.
செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் வர முடியல, இந்த மாசமாவது போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வர முடியல. எங்களால.
அதேதான் ஏன் இப்போ கொரோனால இருந்து வர முடியல.
எல்லாருக்கும் வசதி இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு, தனித்தனியா வந்திருக்க முடியும்.
ஆமாம்,
மாலை போட்டுட்டு இந்த வாரம் சபரிமலைக்கு போறேன், அதுக்குள்ள வந்துடணும் அப்படின்றதுக்காக வந்தேன்.
தனியாலாம் வர்றதுக்கு விருப்பம் கிடையாது. வந்தா எங்க நாங்க 3 பேர், ஒரு 4-5 பேர் ஒரு கூட்டணி இந்த மலைக்கு வர்றதுக்கு.
கொரோனால இருந்து என்னால வர முடியல.
அவங்க இதுல மேக்சிமம்
ஆஹா.
நான் இன்னும் 7 மாசம் வந்திருப்பேன்.
ஆளுங்களை கூட்டு வந்துருவோம்.
நான் 6 மாசம்
ம்.
தனியா வர்றதுன்னா இன்னைக்கு நினைச்சா நாளைக்கு வந்துருவேன், அந்த மாதிரி வர
12 தடவை வந்திருப்பேன்.
தனியான வந்துடலாம்.
மாட்டேன்.
ஆனால்
தனியாக தான் வருவேன் நான்.
ஆ.
கூட்டம் வர
எங்க இருந்து வரீங்க?
அந்த
மதுரை
மதுரையில இருந்து வரீங்க.
நண்பர்கள் அவங்கதான் நமக்கு கஷ்டப்படும் போது கூட வந்தாங்க.
பஸ்ல.
இந்த மலைக்கு வரும்போது இவர் இல்லாம நான் வந்தது கிடையாது, நான் இல்லாம இவர் வந்தது கிடையாது,
மதுரையில இருந்து எப்படி நீங்க எங்க வந்து இறங்கி வருவீங்க?
மதுரை ஒத்தக்கடை.
அதே மாதிரி அவர் வந்தது கிடையாது.
இல்ல இல்ல, அங்கிருந்து எப்படி வருவீங்கன்னு கேட்டேன்.
அந்த மாதிரி இருக்காங்க.
அங்கேருந்து திருவண்ணாமலை ராஜமங்கலம் பஸ்ஸு.
மேக்சிமம் அவங்களோட தான் இவங்களோட தான் வர்றது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பாதி மலையிலேருந்து ஃபுல்லாமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எங்கள் ஐயப்பன், அது மட்டும் இல்லாமல் என்னது விநாயகர் இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்ச நேரம் பார்த்து எப்படின்னா தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. இந்த கடையில் என்ன பண்ணோம் அப்படின்னா ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் எனர்ஜியாக நம்ம வந்து அடுத்தது வந்து கிளம்புறோம். எப்போ இதில் எப்போ ஏறுறது? எங்கே போயிட்டு இங்கே இருந்து இப்படி ஏறணும். தண்ணி யாரோ ஊற்றி வச்சிருக்காங்க. அங்கே மங்கியெல்லாம் இருக்கு. அப்பா அம்மா அம்மா, ஆனால் கொஞ்சம் ரிஸ்காக தான் இருக்கு. மங்கியெல்லாம் பின்னாடியே வருது, எனக்கு துரத்தி முடியாது. அந்த கொஞ்சம் ஹைட்டை வந்து எப்படியோ அதுலேருந்து மீண்டும் மேலே வந்தாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு இந்த மலையிலே இந்த பிளேஸும் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த பிளேஸ் நடக்கிறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குமா, அதனால் இந்த பிளேஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ தூரம் நடந்து வந்ததை விட இதுக்கப்புறம் நடக்க போகிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு கஷ்டமாலாம் இருக்காது. இங்க பாருங்க, இயற்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லையோ அமேசிங்காக இருக்குல்ல. என்ஜாய் பண்ணுங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் போன தடவை வந்தப்ப இந்த அளவுலாம் பார்த்தீங்கன்னா பசுமையெல்லாம் கிடையாது, ரொம்ப இதாக தான் இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியா எங்கள் ஆளை கண்டுபிடிச்சிட்டேன். அங்கே ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து திட்டுறான், என்னை விட்டுட்டு மேலே போயிருப்பான் அப்படிங்கிறான். 2 மணி நேரம் வெயிட் பண்ணுறாங்களாம். நல்லா கதை விட்றாங்க. ஆ, எவ்வளோ நேரம் தம்பிங்க வெயிட் பண்ணுறீங்க? ஆ, ஹாஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணுறீங்களா? சரி, இவ்வளோ நேரம் வந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
நேரம் வந்து அனுபவமா
ஆ ஆ
இதெல்லாம் ஒரு மலையான்னு தோணுது. நான் இதோட பெருசாலாம் ஏறி இருக்கேன்.
பறந்தே வந்துட்டாங்க. வந்து
இதெல்லாம்
இதெல்லாம் ஒரு மலையான்னு தோணுது.
அப்படியா?
ஆமா,
உங்களுக்கு மிஸ்டர் மகேஷ், உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இல்லை, சப்பையா இருக்கு.
சப்பையா இருக்கா? அப்படி சொல்லக்கூடாது சப்பையா இருக்குன்னு. உங்களுக்கு
அதுதான் நான் சொன்னேனே, இதெல்லாம் ஒரு மலையா? நம்மளாம் எத்தனை மலை தாண்டி வந்திருக்கோம். எத்தனை
எத்தனை மலை தாண்டி வந்திருக்குமா இவங்க? இதெல்லாம் ஒரு மலையா அப்படிங்கிறாங்க. குடுகுடுன்னு ஒடியந்து இங்க உட்காந்து வேர்வையெல்லாம் தொடச்சிட்டு ஜாலியா உட்காந்துருக்காங்க.
பாருங்க, எங்க மூஞ்சில ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க.
நாங்கள் பறந்தே வந்துட்டோம்.
இங்க பாத்தீங்களா இல்லையா, என் இடத்துல துர்நூறு இருக்கு, அவன் இடத்துல ஏதாவது இருக்கா? ஃபுல்லா அழைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷா உட்காந்துருக்காங்க. ஆனா கேட்டா இதெல்லாம் ஒரு மலையா அப்படிங்கிறாங்க.
அருவியில குளிச்சோம்.
அருவியில
குளிச்சுட்டு வர உட்காந்துருக்கோம், அவ்வளவு வெயிட் பண்றோம்.
குளிச்சிங்க,
வேற மலை பெரிய மலையை காட்டுது.
பெரிய மலை. வா வெள்ளையங்கிரி கூட்டு போறேன் வா, இதை விட பெருசா இருக்கும், வெள்ளையங்கிரி கூட்டு போறேன். ஓகே வரி தம்பி.
நான் வருவேனா?
தம்பி, நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா இல்லையா, இப்பதான் ஏறி முடிச்சு வரான்.
கொஞ்சம் மூஞ்சி காட்டியா?
தம்பி எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
பாய். இனி எவ்வளவு நேரம் நான் இங்க
சூப்பரா இருந்துச்சா?
ஆமா, கால் மட்டும் தான் வலிக்குது.
இருந்து
கால் மட்டும்தான் வலி.
பருவமலைன்னு சொன்னாங்கன்னா வீட்டிலே படுத்து தூங்கிட்டு.
படுத்து தூங்கிடுவீங்களா? ஏன் ப்ரோ?
ஆனா இப்படிதான் சொல்லுவீங்க, அத்தனை வருவீங்க.
இல்ல இல்ல, நெக்ஸ்ட் டைம் வருவீங்க கண்டிப்பா.
ஒருத்தர் இழுத்துட்டு வந்தாரு ஒருத்தர்.
நாங்களும் அப்படிதான் சொல்லி சொல்லி 5 வருஷமா வந்துருக்கிறோம், மாசம் மாசம்.
இங்க பாத்தீங்களா இல்லையா, சப்பையா இருக்குன்னு சொன்னாங்க. என்ன முத்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்கு? யாருக்கு முத்தம் கொடுக்குற?
எங்களோட வியூவர்ஸ்
வீவர்ஸ் பாத்தீங்களா இல்லையா, உங்களுக்கு முத்தெல்லாம் கொடுக்குறான். எங்கால் பாத்துக்கோங்க.
வீரா, நான் வரும்போது ரெண்டு குரங்கு இருந்துச்சு, என்ன பண்ணீங்க?
அந்த குரங்கு என்ன துரத்திட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா,
சொல்றேன் கேளுங்க. குரங்கு கையில பாட்டில் வச்சிருந்தேன், அது குடுக்கலன்னு சொல்லிட்டு ஆனுச்சு. அது பார்த்தாலே பார்க்க கூடாதாமே குரங்கு.
குரங்க பார்க்கலாம் முறைக்குது.
குரங்கு பயமாயிடுச்சு, நான் ரிட்டர்ன் வந்துட்டேன்.
கீழே இறங்கி வந்துட்டான்.
நான் கீழே ஓடி குடுக்குன்னு ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஒரு என்ன பார்க்காம போப்பாங்க.
அப்பாடா, ஒரு வழியா உங்க கம்பி இருக்கும். இனிமேல் அந்த கம்பியை பிடிச்சா நடந்து போற மாதிரி இருக்கும். அந்த கம்பியை பிடிச்சா நடந்து போகணும்னு நினைக்கிறேன். வாங்க காமிக்கிறேன். தம்பி, நீங்க தான் பெரிய திருளையா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அப்படியே பிடிச்சி பிடிச்சி போறீங்க.
பாறையெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கு.
நாங்க மரம் இருக்குன்னு புடிச்சு போறோம்.
நான் பாறையெல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
இங்க பாத்தீங்களா இல்லையா?
செக்கிங் இன்ஸ்பெக்டர் நாங்க.
ஆனா இந்த மரம் ரொம்ப ஈஸியா இருக்குங்கிறாங்க. ஆனா குனிஞ்சி குனிஞ்சி நடந்து போறாங்க. என்னால முடியலை. இங்க பாருங்க, இதான் அந்த கம்பி நட்டு வச்சிருக்காங்க. இந்த சப்போர்ட் வச்சுதான் பாத்தீங்க அப்படின்னா என்னது ஈஸியா வந்து போகலாம்.
சொல்லுங்க, கம்பி சரியா வைக்கலாம்னு சொல்லுங்க.
இது ரொம்ப ஈஸியா இருக்கும். கம்பி ஆடிட்டு தான் இருக்கும், ஆனா சப்போர்ட் கிடைக்கும். அதெல்லாம் அந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க பாதுகாப்பா மூவ் ஆகலாம். இன்னும் கொஞ்ச தூரம் இதே போல தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் கடப்பாறை வந்துடும். கடப்பாறை, கத்திப்பாறை.
இப்போதான் கொஞ்சம் எனர்ஜி ஏற்றணும். எனர்ஜி ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கிறோம். இங்கே பாருங்க, எனர்ஜி ஏற்றின உடனே முன்னாடி எங்கள் மகேஷ் எவ்வளோ வேகமாக நடந்து போகிறான் பாருங்கண்ணா. எனர்ஜி ஏற்றியாச்சு. மகேஷ் திரும்பி ஒரு ஹாய் சொல்லுங்க. என்ன தவளை மாதிரி மகேஷ் தவளை மாதிரி போறான் பாரு. இது நிஜ தவளை. மனுஷ இங்க ஒரு தவளை பாத்தீங்கன்னா மனுஷ தவளை. என்ன ஒரு அருமையான பாட்டு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா பாட்டு கேட்டு ஜாலியா வராங்கன்னு.
எந்த ஊர் பண்ணீங்க?
நாங்களாண்ணா ஒசூர்.
ஓசூர். யூடியூப் நடத்துறீங்களா?
ஆமா.
என்ன channel?
About all learn.
அபவுட்டா?
About all learn.
About all.
ஏ இல்லைங்கப்பா, கொஞ்சம் அதான் இல்லை டிஃப்ரெண்டா இருக்கணும்.
காட்டு பயல. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஹலோ, ஃபைனலாக அந்த பாறைக்கு வந்து ரீச் ஆயாச்சு.
சார் இங்க பாருங்க.
பாறைக்கு ரீச் ஆயாச்சு. இங்கெல்லாம் வந்து ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. பாறையெல்லாம் எங்கால பற்றி அப்புறம் என்னது இது டைட்டானிக் பட கப்பலில் இருக்கிற ஹீரோ மாதிரி போஸ் கொடுத்துருக்கான்.
ஜாக்
பிடிச்சிட்டியா?
செம்மையா வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. சூப்பராக இருக்குது.
புடிச்சேன் புடிச்சேன். அப்படியே அப்படியே இப்படி என்ன பேஸ் பண்ணு அப்படின்னு.
இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம். இதுக்கு மேலே ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. சரி அப்படியே அந்த பக்கம் போய் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
சரியான போக்கஸ் வேணா.
இங்கே பாருங்க, வாவ் சூப்பராக இருக்கே, செமையாக இருக்கு, செமையாக இருக்கு மலை. ஃபைனலாக வந்து ரொம்ப தூரம் நடந்து வந்து அதுக்கப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் மேலே ஏறிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. இதுக்கப்புறம் தான் அந்த கடப்பாறை மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து பிடிச்சி ஏறணும். அவங்க வந்து டைட்டானிக் பட போஸ்ட்லாம் வந்து ஃபோட்டோலாம் பிடிச்சிருக்காங்க. ஆனால் எனக்கு பிடிச்சது இந்த ஹில்ஸ் தான். இந்த ஹில்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆனால் நம்மளால வந்து போட்டோ எடுத்துட்டு வந்தாங்க. இவர் வந்து கோல்டு மெடலாமா? எதுல ப்ரோ கோல்டு மெடலு? அத்லட்டிக்ஸா?
National level.
National லெவல்ல வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்காப்புல. அடுத்து இன்டர்நேஷனல் லெவல் கண்டிப்பா போகணும் அப்படின்ட்டு நானும் போயிட்டு சிவனை வந்து வேண்டிக்கிறேன். ஃபேஸை மட்டும் காமிக்க மாட்டேங்கிறாரு. ஃபேஸை காமிங்க ப்ரோ. சரி சொல்லுங்க.
நான் என்ன மனுஷன் அப்படியே இல்லை.
ஃபேஸை காமிச்சாரு, ஃபைனலா பாத்துக்கோங்க. அடுத்து இன்டர்நேஷனல் லெவல் பிளேயரா வருவாரு. அப்ப நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்க.
மனுஷன் வேணாம் வேணாம் அங்கே.